அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். நல்ல யோகம் ஒருவருக்கு இருந்தால் நல்லது நடக்கும். நல்லவைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்று ஒரு பழமொழி உண்டு. அதேபோல் நல்லது நடந்தாலும் அடுத்தடுத்து நடந்து கொண்டே தான் இருக்கும். இப்பொழுது கிரிக்கெட் விளையாட்டில் பேட்ஸ்மேன் அவுட் ஆனால், நேரம் சரியில்லை என்று சொன்னால் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழும். அந்த டீமுக்கு நேரம் நன்றாக இருந்தால் சாதாரண பிளேயர் கூட செஞ்சுரி அடிப்பார். அடித்ததெல்லாம் சிக்ஸர் ஆகும். எப்போதுமே எல்லா இடங்களிலுமே இதே நியதிதான். பட்டகாலிலேயே படும் கெட்டதுக்கு, கூரையை பீத்து கொண்டு கொடுக்கும் நல்லதுக்கு. இதுதான் நடைமுறையில் நடக்கின்ற ஒரு விஷயம். இந்த சுக்கிரன் கொடுப்பதில் வல்லவன். ஏனென்றால் அவனே இன்பத்தை விரும்புகின்றவன், இன்பத்தை கொடுப்பவன். மனிதர்கள் நாம் இன்பத்தை மட்டுமே அதிகமாக விரும்புகின்றோம். எனவே சுக்கிர தசையை நாம் இழுத்துக்கொள்கின்றோம் இந்த கணக்கிற்கு. ஒருவருக்கு மீன லக்கணம், அவருக்கு சுக்கிர தசை நடக்கிறது. எப்படி இருக்கும்? விதி விலக்கு என்ற ஒன்று உண்டு. எல்லா துறைகளிலும் உண்டு, ஜோதிடத்திலும் உண்டு. என்னதான் சுக்கிரன் நல்லவனாக இருந்தாலும், இன்பத்தை விரும்புகின்றவனாக இருந்தாலும், இன்பத்தை கொடுப்பவனாக இருந்தாலும் மீன லக்கணத்திற்கு அவ்வளவாக கொடுக்க மாட்டான். அவன் கொடுக்காத காரணத்தால் நமக்கு கஷ்டம் ஏற்படும். குருவும் சுக்கிரனும் நேரிடையாக கெடுக்க மாட்டார்கள். கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் விடுவார்கள், நாம் அவதியுறுவோம். அந்த வகையில் இந்த சுக்கிரன் மீன லக்கணத்துக்கு செய்வான். ஏன்? அடுத்த கேள்வி, ஏன் மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் அஷ்டமாதிபதி?
இந்த அஷ்டமாதிபதி லக்னாதிபதியாகவும் இருந்து அஷ்டமாதிபதியாகவும் இருந்தால் மட்டுமே நன்மையை செய்வான், இல்லை என்றால் நன்மையை செய்ய மாட்டான். இங்கே சுக்கிரன் 3 8க்கு உடையவன், கஷ்டத்தை கொடுப்பான். அடுத்து எல்லா மீன லக்கணத்துக்காரர்களுக்கும் சுக்கிரதசை வந்தால் கஷ்டம் மட்டும்தான் கொடுப்பானா? இங்கும் ஒரு விதிவிலக்கு வருகிறது. அந்த சுக்கிரனை செவ்வாயோ குருவோ பார்த்தால் நன்மையும் நடக்கும். ஜோதிடம் அறுதியிட்டு கூறுகின்றது. சாதாரணமாக மீன லக்கணத்துக்காரர் அவருக்கு சுக்கிர தசை நடந்தால் நல்லது நடக்காது, நடக்காத காரணத்தால் இவர் கஷ்டப்படுவார். இதுதான் உண்மையான பதம். ஆனால் அந்த சுக்கிரனை செவ்வாயோ குருவோ பார்த்தால் நன்மைகளும் நடக்கும். அன்பர்களே, அறிய வேண்டிய ஒரு சில முக்கிய தகவல்களை நாம் அவ்வப்போது அறிந்து கொண்டு வருகிறோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சுற்று வட்டாரத்தில் நல் மதிப்புடன் இன்று நீங்கள் இருப்பீர்கள். காரணமாக இருப்பது தன்மையான உயர்ந்த பேச்சு இன்று உங்கள் பேச்சாக இருப்பதால். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நிரூபிப்பீர்கள் நான் எத்தகைய திறமைசாலி என்பதை இன்று நீங்கள் உங்கள் திறமையை காட்டி நிரூபிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, விரயம் சற்று அதிகம் உள்ள நாள் இந்த நாள். இந்த விரயம் கூட இருந்த இடத்திலேயே நீங்கள் அடைவதாக காட்டவில்லை. சற்று அலைந்து திரிந்து கடைசியில் ஏமாந்து போகும் தன்மை ஏற்படலாம், கவனம். கடகராசி அன்பர்களே, லாபம் கிடைக்கும் நாள். இந்த லாபம் எப்படி கிடைக்கும்? உங்களது பேச்சு வன்மையால் கிடைக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். யாருடைய யோசனையையும் கேட்காமல் சுய புத்தியில் ஒரு வேலையை செய்து அந்த வேலை நீங்கள் எதிர்பார்த்த நற்பலனை கொடுப்பதால் இந்த நாள் யோகமான நாள். கன்னிராசி அன்பர்களே, ஆராய்ச்சி நடக்கும் நாள். எதை எப்படி செய்யலாம், இதை அப்படி செய்தால் என்ன நடக்கும் என்ற ஒரு நீண்ட ஆராய்ச்சி இன்று உங்களால் மேற்கொள்ளப்படும். துலாம் ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்ல மதிப்பு கிடைக்கும். ஒரு சிலருடைய கஷ்டத்தை தன் கஷ்டம் போல் நீங்கள் நினைத்து அந்த கஷ்டத்தை போக்குகின்ற காரணத்தால் இந்த நல்லவைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு உயர்வு உண்டு. நீங்கள் ஆற்றுகின்ற பணி சிறப்பாக அமைவதால் வேறு வழியின்றி இந்த உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். நீங்கள் நினைத்த இலக்கை இன்று அடைவீர்கள். ஒரே ஒரு சிறு குறை, குறை என்று கூட சொல்லக்கூடாது, ஒரு அதிகமான வேலை என்ன, மிகவும் கஷ்டப்பட்டு அடைவீர்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு கிடைக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒன்று உங்கள் கண் முன்னாலேயே அடுத்தவருக்கு தரப்படும். எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கல்வி வித்தை சிறந்தது. இன்றைய தினம் நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு திறமையை காட்டி அடைய விரும்பும் ஒரு இடத்தை வெற்றிகரமாக அடைவீர்கள்.
மீனராசி அன்பர்களே, பற்றாக்குறை, அதிருப்தி இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று உங்களது முயற்சியில் ஒரு சிறு பழுது ஏற்படும். அதை நீங்கள் கண்டுகொள்ளா காரணத்தால் இந்த கஷ்டமும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாய் இருங்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.